இன்றைக்கி என்னென்னா பச்சை பயிறு. இந்த பச்சை பயிறு எதுக்கு இப்போ சாப்பிட்றோம் அப்படின்னா, முடி நல்லா வளரும். நீங்கள் உங்களுக்கு முடி வளராமல் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பச்சை பயிரை முளைக்கட்டியோ இல்லை வேக வச்சோ எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். இந்த பச்சை பயிரை சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதத்துலேயே நீங்கள் வந்து சீக்கிரமாக பார்க்கலாம் ரிசல்ட்டு. அவ்வளோ சூப்பராக முடி வளர்ந்துரும். நீங்கள் கண்ட கண்ட எண்ணெயை வாங்கி தேய்க்க வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம். நீங்கள் இந்த பச்சை பயிரை மட்டும் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா போதும். ஆனால் பார்த்து இது ரொம்ப கோல்டுன்றதுனால சளி பிடிக்கும். சளி பிடிக்கும் உடனே சளி பிடிக்கும் அப்படிங்கிறவங்க பார்த்து சாப்பிடுங்க. கொஞ்சமாக சாப்பிடுங்க, நிறைய சாப்பிடாதீங்க. இந்த மாதிரி ஈஸியாக முளை கட்டுறதுக்கு நீங்கள் வந்து ஈரத்துணியெல்லாம் வந்து கட்டி வைக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸும் நான் சொல்கிறேன். நைட்டு வந்து பச்சை பயிரை வந்து ரெண்டு வாட்டி தண்ணி ஊற்றி அலசிட்டு ஊற வச்சுருங்க, எப்பவுமே ஊற வைக்கிற மாதிரி. அடுத்த நாள் காலையில் வந்து அந்த து தண்ணி.